Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து கட்டிங்கில் நிறைய டவுட் இருக்குது. அதை இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஆம்கோல் சைடு வந்து நீங்கள் கொடைய மடக்கிங்க, கையுமே கொடைய மடக்கிங்கக்கா, உங்களுக்கு மட்டும் எப்போ எல்லாமே வந்து அதை சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கான தெளிவான எக்ஸ்பிளைன் தான் இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சரி, இல்லை சுடிதார் கட் பண்ணாலும் சரி, கட்டிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஸ்டிச்சிங்கில் எந்த தப்புமே வராது. நம்ம கட்டிங்கில் பண்ணுற சின்ன சின்ன தப்பு மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது அது வந்து காமிக்கும், சுருக்கம் வரும், அப்புறம் தூக்கிக்கிட்டு இருக்கும் கிளாத்து, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம கட்டிங் கரெக்டாக பண்ணல அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவில் அதை எக்ஸ்பிளைனாக சொல்லியிருக்கேன். நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பொறுமையாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும், சில இது வந்து தெரியாததா இருக்கும். நீங்கள் கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கையை தான் கட் பண்ண போகிறேன். கையை வந்து நான் இப்போ கட் பண்ண போகிறேன்னான்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால ரஃபாக தான் நான் வந்து கட் பண்ணி வைக்க போகிறேன். கடைசியில் வந்து அது எதுக்கு வந்து எனக்கு ஆம்கோல் சுருக்கம் வரல அப்படிங்கிறதுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த சைடில் வந்து எனக்கு கோணலாக இருக்குது, அதை மட்டும் நான் வந்து கோடு போட்டு எடுத்துக்கிட்டேன். எனக்கு 3 ப்ளவுஸ் மொத்தமாக கட் பண்ணுறதுனால இந்த 3 ப்ளவுஸையும் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து 1.5 இன்ச்சுக்கு வந்து நமக்கு எம்மிங் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம விடுவோம், அந்த மாதிரி தான் விட்டுருக்கேன். இதில் ஒரு ப்ளவுஸ் வந்து எம்மிங் பண்ணணும், 2 ப்ளவுஸ் வந்து பார்டர் இருக்குது. ஆனால் நான் எல்லா ப்ளவுஸ்க்கும் சேர்த்து 1.5 இன்ச்சுக்கு வச்சுக்கிட்டேன். நம்ம வேணும்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு அப்படி வச்சுருக்கேன். அதே மாதிரி ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். அதே மாதிரி கை ரவுண்டு வந்து சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்கோ அதையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரஃபாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து ஆம்கோல் கிட்டையும் நமக்கு எந்த இடத்துல வருது கை ஜாயிண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இதை வந்து நான் கட் பண்ணி தனியாக எடுத்துக்க போகிறேன். இதில் எப்படி நான் சுருக்கம் இல்லாமல் தைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பின்னாடி நான் சொல்லியிருக்கேன், கவனமாக பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த சைட்லாம் வந்து எல்லாருக்கும் என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து எப்படி வந்து நெக்கை வந்து அளவு பண்ணுறீங்க, ஷோல்டருக்கு இவ்வளோ தான் வைக்கணும்னு எப்படி வந்து நீங்கள் பண்ணுறீங்க, எப்படி வந்து அளக்குறீங்க அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எனக்கு சொல்லி கொடுத்தவங்க வந்து இவ்வளோதான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான் சொல்லியிருந்தாங்க. நான் படித்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 2.25 இன்ச் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க, 28 26 அப்படி இருக்கிறவங்களுக்கு, 30 30 ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு, அதாவது 36 வரைக்கும் நீங்கள் வந்து 2.5 இன்ச் நெக் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நான் ஆனால் அதை கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணேன். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து வந்துச்சு. நானாக ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டே இருந்து இப்போ வந்து நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்னா, அவங்களோட கை சுற்றளவு எவ்வளோ இருக்குது. சில பேருக்கு வந்து உடம்பு கம்மியாக இருக்கும், கை வந்து தடிமனாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து உடம்பு வந்து தடிமனாக இருக்கும், கை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி அதை பொறுத்து தான் நம்ம வந்து மாறுறது இருக்குது. இது வந்து எப்படி உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா பழக பழக தான். ஒவ்வொரு ப்ளவுஸும் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வந்து அது எந்த இடத்துல பிரச்சனை வருது, எதை மாற்றினா வந்து அது சரியாகும் அப்படிங்கிறத வச்சு தான் இதெல்லாம் மாற்றணும். இது வந்து கேல்குலேஷன் வச்சு நம்ம வந்து பண்ணவே முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க இத்தனை 32 இன்ச்சுனா இவ்வளோதான் வைக்கணும், ஷோல்ட்ரு இவ்வளோதான் வந்து கழுத்தளவு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேல்குலேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்க உடம்பு வாக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு சிலருக்கு வேற மாதிரி இருக்கும். ஒரே 32 சைஸ்லேயே வந்து சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து ஒருத்தங்களுக்கு ஜாஸ்தியாகவும் ஒருத்தங்களுக்கு கம்மியாகவும் இருக்கும். அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ப்ளவுஸ் வந்து நமக்கு வரும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வச்ச மாதிரி நம்ம இன்னொங்களுக்கு வச்சா அது வந்து செட் ஆகாது. அதனால எப்பவுமே வந்து ப்ளவுஸில் வந்து உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து வச்சு பாருங்க. உங்களுக்கு அதில் 2.5 இன்ச் இருக்கா, அந்த 2.5 இன்ச் வைங்க. இல்லை 2.25 தான் இருக்கா அப்படின்னாலும் அவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா 2.5 இன்ச் வைங்க. சில பேருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து போடும்போது ரொம்ப நெருக்கமாக இருக்குக்கா, கழுத்து வந்து ஒட்டிட்டு வருது, ரொம்ப குறுகலாக இருக்குது அப்படிங்கிறவங்க 2.5 இன்ச் வச்சுக்கிட்டா நல்லது. 2.5 இன்ச்சுனால வந்து நமக்கு ஷோல்டர் ஃபாலும் ஆகாது. நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, நம்ம வந்து கொஞ்சம் அகலமாக ஷோல்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஷோல்டர் ஃபால் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம வந்து அகலமாக எடுக்கும்போது ஷோல்டரோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கணும். கழுத்தோட அளவு வந்து 2.75 எடுக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து எப்பவுமே 2.5 எடுக்கீங்கன்னா 2 எடுத்தா போதும். அப்போ வந்து நம்ம கரெக்டாக இருக்கும், ஷோல்டர் ஃபால் ஆகாது. நான் எந்த ப்ளவுஸு கட் பண்ணாலுமே எந்த ப்ளவுஸ்லையுமே நான் இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறத பார்க்க மாட்டேன். அவங்கள வந்து நம்ம நேரில் பார்ப்போம்ல, நம்ம கையில் கொடுக்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள நேரில் பார்ப்பேன். அவங்களுக்கு எவ்வளோ வைக்கணுங்கிறத அதை கனெக்ட் பண்ணி தான் வைப்பேன். இது வந்து எதில் எப்படி வந்து நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸில் தான் கற்றுக்க முடியும். நிறைய பேரை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து நம்ம ஒரு 2.5 இன்ச் வச்சு வச்சு கொடுத்துருப்போம். அந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து ரொம்ப ஷோல்டருக்கு கிட்ட வர மாதிரி இருக்குது, கழுத்து கிட்ட வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் வந்து ப்ராடாக வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க அடுத்த ப்ளவுஸில். அப்போ நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இன்னொரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வெளியில தள்ளி வர்ற மாதிரி இருக்கும் கழுத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிதான் ஒரு சில விஷயங்கள் வந்து மாத்திக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா ஆம்கோலில் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ 5.25 தான் அந்த பிளவுஸ்ல இருக்கு அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு 5.5 வைக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, லைனிங் வெட்ட சொல்லியிருப்பாங்க. நார்மல் ப்ளவுஸ்ல வந்து நீங்க 5 இன்ச் வச்சா நம்ம வந்து கரெக்டாக வந்து நான் லைனிங் ப்ளவுஸ் அது அப்படிங்கும்போது நம்ம 5.5 இன்ச் வைக்கணும். ஏன்னா நார்மல் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இழுவை கொடுக்கும், நம்ம லைனிங் வந்து இழுவை அவ்வளவா கொடுக்காது. அப்படிங்கும்போது நார்மல் ப்ளவுஸ்ல 5 தான் இருக்கு, நான் 5 தான் வைக்கணும்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பா தப்பா தான் வரும். என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்கும் அந்த இடத்துல, ஆம்கோல் பக்கத்துல ரொம்ப வந்து அறுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு ரீசன் வந்து அதுதான். அதனால நீங்க எப்பவுமே ஒரு ஆம்கோலை மட்டும் ஒரு 1/2 இன்ச் வந்து ஜாஸ்தி பண்ணி வைங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஷோல்டர் வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுன்னு சொல்லியிருப்போம். சில டைம் வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஷோல்டர் தான் பிடிப்போம். அப்போ வந்து இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து கம்மியாயிரும் அப்படிங்கிற மாதிரி பிடிப்போம். அப்போ அரை இன்ச்சு பிடிச்சிருவோம். அந்த டைமில் வந்து நமக்கு ஆம்கோல் சைடு வந்து நமக்கு வந்து டைட்டாக தான் இருக்கும். அதனால தான் எப்போவுமே ஒரு 5.25 இருக்குது அப்படின்னா நம்ம 5.5 இன்ச் வச்சா தப்பு கிடையாது. நீங்கள் வந்து ஆம்கோல் அளவு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சி அந்த ஆம்கோல் கிட்ட வந்து அறுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் வந்து ஜாஸ்தி வைங்க, அரை இன்ச் கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து நான் எப்படிக்கா படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் படிக்க முடியும். நீங்கள் டெய்லி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் போட்டுட்டு போவாங்க, உங்களுக்கே தெரியும். சில விஷயங்கள் வந்து போடுற கஸ்டமருக்கு வந்து தப்பு இருக்கிறது தெரியாது. ஆனால் நமக்கு பார்க்கும்போது கரெக்டாக தெரியும். அதை வச்சு அவங்களுக்கு அது அடுத்த விஷயம் வந்து நம்ம அடுத்த ப்ளவுஸ் தைக்கும் போது அதில் சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா வந்து கற்றுக்க தான் முடியும். நீங்கள் கேல்குலேட்டிவாக இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம இவ்வளோ தான் ஆம்கோல் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் படிக்காதீங்க. அது வந்து எல்லாருக்கும் வந்து செட் ஆகாது. ஒரு சிலருக்கு வந்து அது தப்பாக தான் போகும். இப்போ வந்து எல்லா கஸ்டமருமே வந்து ரொம்ப டீப்பாக தான் போடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து 4 இன்ச்சு 5 இன்ச்சு தான் பின்னாடி பேக் நெக் இறக்குவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்குமே ஆம்கோல் வந்து ஜாஸ்தியாக தான் வைக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பின்னாடி முதுகுல வந்து கொஞ்சம் லூஸ் கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து போட முடியும். இல்லைனா வந்து அந்த இடம் வந்து அழுத்துற மாதிரி இருக்கும். நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு ஆம்கோல் பக்கம் ரொம்ப டைட்டாக இருக்குக்கா, மற்ற இடம் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி வச்சு நீங்கள் வந்து அந்த கையை பிரிச்சுட்டு கூட 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிட்டு திரும்ப ஜாயின் பண்ணி பாருங்க. அந்த ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக போய் அதில் நிற்கும். இதுதான் ரீசனு. அதனால நீங்கள் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் தைக்கும் போது ஒன்று ஒன்று கற்றுக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ப்ளவுஸ் தைச்சு கொடுத்தாலும் அந்த கஸ்டமர் போட்டு வந்து ஒரு நாள் காமிக்க சொல்லுங்கள். இல்லை உங்கள் வீட்டிலேயே தைக்கிற தச்சு போட்டுட்டு போக சொல்லுங்கள். அப்போ அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து சரி பண்ணிக்கலாம் அடுத்த ப்ளவுஸில். அதே மாதிரி இந்த ப்ளவுஸுக்கு நம்ம இவ்வளோ தான் வைக்கணும், இந்த சைஸ்க்கு வந்து நம்ம இவ்வளோ தான் ஷோல்டர் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து அந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அதை வச்சு பார்க்கணும். இன்னொன்று, ஒரு சிலர் வந்து கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக வேணும்னு கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து ஒடுக்கமாக வேணும்னு கேட்பாங்க. அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தக்கன நம்ம அளவு மாறிக்கிட்டே தான் இருக்கும். நான் ரஃபாக தான் எப்பவும் வைப்பேன். இந்த ப்ளவுஸ்க்கு இந்த அளவு அப்படிங்கிற மாதிரி நான் என்றைக்குமே வச்சதே கிடையாது. அதனால நீங்களுமே அதை கற்றுக்கோங்க. அது நம்ம படிக்க படிக்க தான் வந்து கற்றுக்கிடுவீங்க. இதில் சொன்ன எல்லா விஷயமும் வந்து எனக்கு வந்து நான் ஒன்று ஒன்றா வந்து தப்பு பண்ணி கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் தவிர இதில் வந்து நான் யாரோட இதையும் தப்பு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி படிச்சிருப்பாங்க. நான் படிக்கும்போது வந்து எனக்கு இந்த 2 ஸ்டெப்பு தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது வந்து எனக்கு ஒர்க் ஆகலை. திரும்ப நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நானாக வந்து ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து எனக்கு மாற்றி மாற்றி தச்சு அதுக்கப்புறம் பழகுனது. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 34 சைஸு, இது வந்து எனக்கு கரெக்டாக எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா 5.5 5.75 வச்சாதான் எனக்கு வந்து நிற்கி. ஆனால் அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தட் படி நான் 5 தான் வைக்கணும், 5 5.25 தான் வைக்கணும். எனக்கு 5.5 வச்சாதான் எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அறுக்காமல் இருக்குது. அதனால நான் 5.5 மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து நம்மளா வந்து கற்றுக்கிறதெல்லாம் இருக்குது. டெய்லர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குற இடத்துலையுமே ஓரளவுக்கு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த விஷயம்லாம் வந்து நம்ம பார்த்து கற்றுக்கிற விஷயங்கள்.
அதே மாதிரி 1 இன்ச்சு கம்மியாயிட்டு, அதாவது ஒரு இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கோங்க, ரொம்ப முதுகு வந்து நீளமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை 1 இன்ச் வந்து இறக்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, நம்ம பட்டியில் வந்து நம்ம அளவை மாற்றணுமா, இல்லை வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து டாட் பிடிப்போம்ல அந்த இடத்துல அளவு மாற்றணுமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். எப்போவுமே வந்து பட்டியில தான் வந்து அளவு வந்து சேஞ்ச் பண்ணணும். ஹைட்டு கூட்டணும் அப்படின்னா பட்டியை வந்து கொஞ்சம் அகலமாக வைக்கணும். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஃப்ரண்ட் கப்பில் வந்து ரொம்ப பிடிக்கிக்கா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதில் வந்து கூட்டிக்கலாம். அதை வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் தெளிவாக கேளுங்க, அப்போனா தான் உங்களுக்கு வந்து அதை சரி பண்ண முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த விஷயம் வந்து தப்புன்னு சொன்னாலும் சரி, அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு 2-3 தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்களே அதை வந்து கற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறதுனால இது வந்திருக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணிடுவோம். அதனால் பொறுமையாக வந்து ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து தப்பு பண்ணி கற்றுக்கிறத பற்றி ஒன்றுமே கிடையாது. அடுத்த தடவை நம்ம பண்ணும்போது அந்த தப்பு பண்ண மாட்டோம். அதனால் அதில் கவனமாக இருங்க. நான் வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆம்கோல் சைடு நீங்கள் எல்லாரும் குடையிறீங்க, அதாவது நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து குடையிறாங்க, கையிலையும் குடையிறாங்க, நெக் ஆம்கோல்லையும் குடையிறாங்க. அது எப்படி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் வந்து எந்த ப்ளவுஸ்க்குமே அந்த மாதிரி பண்ணதில்லை. ஒரு ப்ளவுஸில் பண்ணி கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன், எனக்கு அந்த ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக வரல. நான் அதை பிரிச்சுட்டு திரும்ப சரி பண்ணிட்டு தான் அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன். என்னன்னா இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி ஒரு இப்படி வந்து நான் கை வரைகிறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குடைய தான் செய்யணும். இது வந்து தப்பு. நான் இந்த மாதிரி வரைய மாட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நீங்கள் வரைகிறீங்கன்னா கண்டிப்பாக குடஞ்சாதான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து இந்த மெத்தடில் உங்களுக்கு நான் வந்து கட் பண்ண மாட்டேன். இது வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கட் பண்ண மெத்தட் இதுதான். இப்போ வந்து நான் இந்த மாதிரி தான் குழிவாக தான் கட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் வந்து சைடில் கட் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து குழிவாக கட் பண்ணுறதுனால பேக் சைடும் எனக்கு துணி எதுவும் நிற்காது. பேக் சைடில் வந்து நிறைய பேர் தூக்கிட்டு இருக்கு, லைட்டாக துணி வந்து தூக்கிட்டு இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஃபால் வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மார்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி காமிச்சதுக்கும் ரெண்டாவது மார்க் பண்ணி காமிச்சதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு மெத்தடில் நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி தான் எடுத்தாகணும் ஒரு சைடு. அதனால தான் உங்களுக்கு வந்து குடஞ்சி கட் பண்ணுறதை நீங்கள் வந்து பழகிருக்கீங்க. இன்னொரு தடவையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கிறது வந்து இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸில் வந்து கட் பண்ணுறது வந்து நான் இப்படி தான் முதல்ல கட் பண்ணிட்டு இருந்தேன். இது பண்ணும்போது எனக்கு சைட்லலாம் சுருக்க வரும், துணி வந்து தூக்கிட்டு இருக்கும் அந்த இடத்துல, ஏன்னே தெரியாது. இதுக்கப்புறமா நான் இதை கற்றுக்கிட்டேன். வளைவாக வந்து அந்த இடத்துல, அதாவது 2 சென்டிமீட்டர் கிட்ட ஷோல்டர் கிட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளதை வளைவாக வந்து கட் பண்ணுவேன். இப்படி பண்ணும்போது எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு அந்த இடத்துல வந்து எந்த சுருக்கமும் வராது. அதே மாதிரி எந்த கிளாத்தும் வந்து நீட்டிகிட்டு இருக்காது. இதை நான் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த பிரச்சனை வந்து போச்சு. நான் இப்படி தான் வந்து கட் பண்ணுவேன். நீங்கள் வந்து இதை வச்சு தான் வந்து நான் கட் பண்ணுறதுனால தான் எனக்கு சுருக்கம் வர்றதில்லை. உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்க, இந்த அளவு ப்ளவுஸில் வந்து எனக்கு இந்த நீங்கள் கையும் அந்த ஆம்கோலையும் நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல லைட்டாக இப்படி தூக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த இடத்த தான் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். அதே மாதிரி பேக் சைடில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி லைட்டாக தூக்கிட்டு இருக்குக்கா அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இதே இடத்த தான் சரி பண்ணணும். ஒன்றும் இல்லை, பிரிச்சுட்டு அந்த இடத்துல கையை மட்டும் வளைவாக வெட்டிட்டு திரும்ப ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து கிளாத் எதுவுமே நிற்காது. இப்படி தான் நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை விட தெளிவாக வந்து ஒரு வீடியோ போடுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தான் நான் வந்து வட்ட வட்ட கட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நான் இப்போ பழகுன விஷயங்கள் தான். இப்போ ஒரு 4 வருஷமாக தான் இப்படி கட் பண்ணிட்டு இருக்கேன். சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதை சரி பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம ஒன்று கற்றுக்கிடுவோம். அந்த மாதிரி கற்றுக்கிட்டே தான் இது வந்து நான் படிக்கிற இடத்துல எனக்கு சொல்லித்தரல. அவங்க வந்து முதல்ல நான் கட் பண்ணுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் நான் வந்து எந்த இடத்துக்கு என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னு ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி இப்போ இதை கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நான் கட் பண்ணதுனால தான் என்னால் குடஞ்சி கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆம்கோல்லையும் கட் பண்ணுறது கிடையாது. இப்படி தான் வந்து நான் எப்போவுமே கட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதில் எந்த ப்ராப்ளமே வந்ததில்லை. ஒரு சில கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே நான் சரி பண்ணிடுவேன். எனக்கு வந்து எந்த இடத்துலன்னு சொன்னாங்க அப்படின்னா அதை நான் கரெக்ட் பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருவேன். அதனால நீங்கள் வந்து ஆம்கோல் சைடு ஏன்க்கா நீங்கள் வந்து குடஞ்சி கட் பண்ண மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த பதில் வந்து கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் எக்ஸ்பிளைன்லாம் சொல்ல ட்ரை பண்ணுறேன். எப்போவுமே வந்து இப்போ வந்து நான் கட் பண்ணுற பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுருக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் குடஞ்சி கட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து தைக்க முடியும். நான் இந்த மெத்தடில் கட் பண்ணும்போது அந்த துணியை பார்த்தீங்கன்னா தெரியும், கட் பண்ண இடத்துக்கு கேப்பில் எவ்வளோ துணி இருக்குது அப்படின்னு. இதைத்தான் நீங்கள் குடஞ்சி கட் பண்ணுறீங்க, நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கீழே.